Hey hello guys, welcome to bad story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பிந்தியான்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப்சீரிஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெப்சீரிஸ் உண்மையான வேற லெவலில் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டனை ஆல் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்டான நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் மட்டும் போட மாட்டீங்க. பார்த்து கொஞ்சம் போட்டு விடுங்க. சரி ஓகே கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோனியான பிந்தியாவை தாங்க காட்டுறாங்க. அவ வெளியில விளையாண்டுட்டு இருக்கும்போது இதே டைமுக்கு ஒரு புரோக்கரையும் காட்டுறாங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னா, நேரா நம்ம ஹீரோனோட வீட்டு வாசல்ல வந்து நின்னுட்டு, ஏமா காஃபியா இருக்கியா அப்படி சொல்லி கூப்பிடும்போது, இப்ப கொஞ்ச நேரத்துல வெளியில உட்காந்தவ உள்ள போயிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு வருவாளா. இப்ப அவரை பார்த்த உடனே, வாங்க வாங்க புரோக்கர், எப்படி இருக்கீங்க அப்படி சொல்லி கேட்கும்போது, நான் நல்லா இருக்கேம்மா, உங்களுடைய பொண்ணுக்கு ஒரு நல்ல வரம் வந்திருக்கு, இந்தாங்க இந்த போட்டோ பாருங்க அப்படி சொல்லும்போது, ஆஹா பையன் ரொம்ப நல்லா இருக்கானே அப்படி சொல்லும்போது, அப்படின்னா சொல்லுங்க, நான் மாப்பிள்ளை வீட்டுல பேசி உங்க பொண்ணை வந்து பொண்ணு பார்க்க சொல்றேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம், சரி ஓகே நீங்க நாளைக்கே வர சொல்லுங்க அப்படின்னு இவங்க சொல்லிடுவாங்களா. உடனே இப்ப இவர் இங்கிருந்து கிளம்புனோடனே இந்த பொண்ணு என்ன கேட்கணும்னா, யாருக்குமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன்னதாம்மா பொண்ணு பார்க்க வராங்க அப்படி சொல்லும் போது நம்ம ஹீரோனி வெக்கப்படுமா. இதோட இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம மாப்பிள்ளையோட வீட்டுல தாங்க காட்டுறாங்க. மாப்பிள்ளையோட அண்ணன் என்ன பண்ணுவாருன்னா, அந்த புரோக்கர்ட்ட, அப்படின்னா நாங்க நாளைக்கு கண்டிப்பா வரோம் பொண்ணு பாக்குறதுக்கு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காலை கட் பண்ணிட்டு இப்ப வெளியே வந்தவர் என்ன பண்ணுவாருன்னா, அவங்க மனைவி சமைச்சிட்டு இருப்பாங்களா, அங்க வந்துட்டு நாளைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போறோம், சரியா எல்லாமே ரெடியா இருங்க, சாப்பாடு செஞ்சுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த சாப்பாடு வாங்கிட்டு அவர் கிளம்புறாருங்க. இப்படி போனதுக்கு அப்புறம் இவரோட தம்பி இப்ப அங்க வருவாங்க. வந்தவன் என்ன பண்ணுவானா, அவங்க அண்ணிய பின்பக்கமா பார்த்துட்டு செம்ம மூடாயிட்டு அவங்கள பின்னாடி கட்டிப்பிடிப்பானா. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல என்ன வீடு அப்படி சொல்லும் போது, ஏன் விடணும் அப்படின்னு இவன் கேட்பானா. ஆமா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்ன யார் பாக்குறது அப்படி சொல்லும் போது, எனக்கு கல்யாணம் ஆனா என்ன அப்படின்னு அவங்க கூட தான் இருப்பேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படி சொல்லிட்டு இப்ப அவங்க அண்ணியை செம்மையா கிஸ் பண்ணி வேற லெவல்ல மூடி ஏத்திட்டு இருப்பானா. கொஞ்ச நேரத்துல அவங்களும் மூடாயிட்டு இங்க வேணா நம்ம உள்ள போலாம்னு சொல்லிட்டு இப்ப அவங்கள தூக்கிட்டு உள்ள வருவாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன, அந்த பெட்ரூம்ல வேற லெவல்ல மேட்டர் நடக்குங்க. இப்படியே இவங்க கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல வெறியா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் காலையில தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம மாப்பிள்ளை வீட்டுல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஹீரோனி பொண்ணு பாக்குறதுக்கு வந்துட்டு இருப்பாங்க. இப்ப மாப்பிள்ளோட அண்ணன் என்ன கேட்பாருன்னா, எவ்வளவு தூரம் உங்க கூப்பிட்டு போவீங்க அப்படி சொல்லும் போது, தோ வந்துருச்சு பக்கம் தான் அப்படி சொல்லிட்டு இப்ப ஒரு வழியா அந்த வீட்டுக்கு வந்துருவாங்க. அங்க பார்த்தோன்னா நம்ம ஹீரோட அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க உட்காரத்துக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்கும் போது, வாங்க வாங்க வந்து உட்காருங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா, சரி போயிட்டு பொண்ணு கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப நம்ம ஹீரோனோட அம்மாவும் உள்ள போயிட்டு நம்ம ஹீரோனை கூப்பிட்டு வருவாங்க. வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஹீரோக்கு டீ கொடுக்கும்போது அவங்களோட மேலழகு தெரியுமா, நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா அதை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டே இருக்கும் போது இப்ப பக்கத்துல இருந்த அவங்க அண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன இவன் இப்படி பாக்குறான்னு சொல்லிட்டு லைட்டா தட்டி விடும்போது இப்ப அவனும் சுயநன உட்காந்து அந்த டீ வாங்கிடுவாங்க. இப்ப அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, என் பொண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஸோ அவளுக்கு நீங்க தான் கொஞ்சம் எடுத்து சொல்லணும் அப்படி சொல்லும்போது, நீங்க கவலைப்படாதீங்க, என்னோட பொண்டாட்டி தான் இருக்கா இல்லையா, அவ எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்துருவா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப எல்லாமே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருவாங்களா. டப்புன்னு பார்த்தோன்னா கல்யாணம் முடிஞ்சு அடுத்தது சீன் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் நைட் சீன் தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி உட்காந்துட்டு இருக்கும்போது அங்க வந்து ஹீரோடைய அவங்க அண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு உனக்கு ரொம்ப விசேஷமான நாள், ஸோ நல்லா என்ஜாய் பண்ணு அப்படி சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்களா. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பாத்தீங்கன்னா இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேரா அவங்களோட பெட்ரூமுக்கு போறாங்க. அங்க பால் எடுத்துட்டு போகும்போது அவங்க வீட்டுக்காரர் உட்காந்துருப்பாரா, அவரை பார்த்த உடனே இப்ப இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு பால் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படி சொல்லும்போது நான் இன்னைக்கு காய்ச்சின பால் குடிச்சிருக்கேன், நான் எப்பயுமே பச்சையான பால் தானே குடிப்பேன் அப்படி சொல்லும்போது அப்படியா சரி குடிங்க அப்படி சொல்லிட்டு அவ கிளாஸ் நீட்டுவாளா. இவரு குடிக்கிற மாதிரி போயிட்டு இப்ப அவளோட மேல அழகு மேல இடிச்ச உடனே அப்ப அவளும் சிரிப்பாளா. உடனே இவரு செம மூடாயிட்டு அவளை அந்த கட்டையில படுக்க வச்சு வேற லெவல்ல மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது இப்ப கொஞ்ச நேரத்துல பார்த்தோன்னா அவ டென்ஷன் ஆகி அங்க இருக்கிற நைட்டி எடுத்து போட்டு கிளம்புவாங்க. உடனே அவரு ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா உங்களுக்கு தான் இவ்வளவு சீக்கிரமா முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் நான் இருந்து என்ன பண்ண போறேன் இங்க, சீ உங்க கூட வாழறதே வேஸ்ட் அப்படின்னு ஒரு மாதிரியா பேசுவாளா. அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா நான் சீக்கிரமா டாக்டரை பாக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் டென்ஷன் ஆகி அங்கிருந்து போயிடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா இப்பதாங்க அவரோட ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ளே போறாரு. அங்க பார்த்தோன்னா ஹீரோனி அவங்க முக்காடு போட்டு வேற லெவல்ல உட்காந்துட்டே இருக்கும் போது இப்ப கிட்ட போனவர் என்ன பண்ணுவாருன்னா பொறுமையா அவ காலில் முத்தம் கொடுக்கலான்னு போகும்போது நம்ம ஹீரோனி டென்ஷன் ஆயிட்டு அவரை எட்டி ஒரு உதவி விட்டுருவாருங்க. உடனே அவர் டென்ஷன் ஆயிட்டு நீ என்ன பண்ற, எதுக்காக என்ன இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா இவ்வளவு அசிங்கமாவா என்கிட்ட நடந்துப்பீங்க, அதுவும் நான் உங்க பொண்டாட்டி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அட பொண்டாட்டிட்டு நடந்துக்காம வேற யார்கிட்ட நடந்துக்கிறது அப்படின்னு நம்ம கேட்பானா. இன்னொரு முறை என்கிட்ட வந்தீங்கன்னா இந்த கத்தியை வச்சு குத்திடுவோம் பாத்துங்க, ஒழுங்கா போய் படுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப நம்ம ஹீரோவும் டென்ஷன் ஆயிட்டு இப்ப பயந்துட்டு போயிட்டு அந்த மூலையில படுத்துருவாங்க. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ எழுந்து வந்து என்ன பண்ணுவாருன்னா ஹீரோனுடைய முக்காடை கழட்டிட்டு அவளுக்கு செம்மையா முத்தம் கொடுத்துட்டு அவளோட துணியெல்லாம் கழட்டிட்டு சும்மா வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாருங்க. இப்படியே வெறியா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் டப்புன்னு பார்த்தோன்னா கொஞ்ச நேரத்துல இவர் தூங்குன இடத்துல இருந்து எழுந்திருப்பாருங்க. என்னன்னு பார்த்தோன்னா இவ்வளவு நேரம் இவர் கண்டதெல்லாம் கனவுங்க. ச்சே என்ன இது முதல்ல இரவுலயே நம்மள இப்படி தனியா படுக்க வச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இன்னைக்கு நம்ம தனக்கு தானே பண்ணிட்டு படுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூங்கும் போது இதனுடைய ஃபர்ஸ்ட் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா செகண்ட் எபிசோடும் பார்த்துடலாம். இந்த செகண்ட் எபிசோடு ஸ்டார்டிங் சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோடைய அவங்க அண்ணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஹீரோடைய அவங்க அம்மாட்ட என்ன சொல்லுவாங்கன்னா நீங்க உங்க பொண்ணுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்களா, அவ என்ன என்னுடைய கொழுந்தனாரை நெருங்க கூட விட மாட்டா அப்படின்னு சொல்லும்போது நீங்க கவலைப்படாதீங்க, நான் போகும்போது அவளுக்கு எல்லா விஷயம் சொல்லி கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவ உள்ளதா இருக்கா போயிட்டு எல்லா விஷயம் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோனோட அம்மா இப்போ உள்ள போகும்போது நம்ம ஹீரோன் என்ன பண்ணாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு வாங்கம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு பேசும்போது இப்போ இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நான் சொல்றது கேளு, உங்க வீட்டுக்காரர் உன்னை தொட்டாருன்னா அவரை வந்து விட்டுரு, அவர் என்ன பண்ணாலும் நீ எதுவுமே தடுக்காத அப்படின்னு சொல்லும்போது நீங்க தான் சொன்னீங்க யாராச்சும் தொட்டாங்கன்னா அவங்கள அடிக்கணும் குத்தணும்னு சொல்லிட்டு, ஆமாமா சொன்னேன், அவங்கெல்லாம் வெறியாருங்க, ஆனா இவர் உங்க வீட்டுக்காரு, இவர் என்ன பண்ணாலும் நீ செய்யணும் சரியா அப்படி சொல்லும்போது என்ன பண்ணாலும் செய்யணுமா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்ற மாதிரி செய்யுன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா அவளுக்கு சில அந்தரங்க விஷயம்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இந்த சீன்ஸை பார்த்தோன்னா நம்மளுக்கு மியூட்டாவே காட்டியிருப்பாங்க. அவங்களும் செம்மையா செய்கையிலே செஞ்சுட்டு இருக்கும்போது இப்போ அவளும் சரிங்கம்மா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ நைட் டைம்ல தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோ உள்ள போறா. உள்ள போன உடனே அவ வெக்கப்பட்டு நிற்கும் போது இன்னைக்கு உன்னை தொடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது கண்டிப்பா எங்க அம்மாவே சொல்லிட்டாங்க அப்படி சொல்லும் போது ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இதை பத்தி சொல்லி தர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்க அம்மா என்னை வெளியே அனுப்புனதே கிடையாது, ஸோ அதனால எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவர் என்ன பண்ணுவாருன்னா அவளை கட்டி பிடிச்சி செம்மையா மூடி ஏற்றி அங்கே வெறியாவே மேட்டர் பண்ணுவாருங்க. இந்த மேட்டர் பண்ற சீன்ஸ் எல்லாமே செம்மையாவே காட்டியிருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ மறுநாள் பார்த்தோன்னா நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் அவங்க அண்ணி உட்காந்துட்டு இருக்கும்போது இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, சரிம்மா நான் வேலை கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுவாருங்க. போனதுக்கு அப்புறம் இப்போ நம்ம ஹீரோனி என்ன பண்ணுவாங்கன்னா அங்க தாங்கி தாங்கி வரும்போது இப்போ இவரு என்ன சொல்றாருன்னா, சரிங்க அண்ணி நான் கொஞ்ச நேரத்துல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுவாரா. இப்போ அவ வந்து கொஞ்சம் வலியோட உட்காரும்போது, என்னம்மா நேற்று என்ஜாய் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நீ ஆனா என்ன எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அவர் கூட பண்றதுக்கு. ஆமா நீங்களும் இப்படிதான் என்ஜாய் பண்ணுவீங்களா, உங்களுக்கு பயம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இல்ல அதெல்லாம் சாதாரணமா போச்சு, அது மட்டும் இல்லாத இதை பத்தி பேசாத எனக்கு கொஞ்சம் கடுப்பாவே இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, சரி சரி கொடுங்க காய்கறிலாம் நான் அறியறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த காயை வாங்கிட்டு அவ அறியும் போது இப்போ இவங்க அண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அங்கிருந்து கிளம்பி போடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோ பார்த்தோன்னா செம்மையா சரக்கு அடிச்சிட்டு இப்போ அவன் ஃப்ரெண்டோட நேரா வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வரும்போது இப்போ நம்ம ஹீரோ அந்த பெட்ல படுத்துருவானா, அவன் ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவானா, ஹீரோ நான் போயிட்டு அண்ணியை கூட்டாருன்னு சொல்லிட்டு அவனும் அரைபோதையா போயிட்டு நேரா பெட்ரூம்குள்ள போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம ஹீரோனி ஆரோக்கியா படுத்திருப்பாங்களா. அதை பார்த்துட்டு அவனும் ரிட்டன் வெளியே வந்துருவாங்க. வெளியே வந்து என்ன பண்ணானா அந்த சோஃபால சாஞ்ச உடனே இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோனி ரூம்குள்ள பார்த்தோன்னா யாரோ ஒருத்தவங்க ஹீரோனுடைய காலில் உட்காந்துட்டு முத்தம் கொடுத்துட்டு அவளுடைய துணியை தூக்கிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோன்னா அவன் நம்ம ஹீரோனியை வச்சு செம்மையா மேட்டர் பண்ணுவாங்க. மேட்டர் பண்றவங்க சும்மா இல்ல, அவங்க அவங்களுடைய கண்ணை கட்டி விட்டுட்டு அவங்க பண்ற சீன்ஸ் அந்த அளவுக்கு ஆட்டா எடுத்திருப்பாங்க. நம்ம ஹீரோனி கண்ணு கட்ட அவுக்காம அவங்களும் அவங்க கூட மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப மறுநாள் காலையில அங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோ தூங்கிட்டே இருக்கும்போது பக்கத்துல ஹீரோனி பாட்டு பாடிட்டு இருப்பாங்களா. இப்ப இவரும் எழுந்துட்டு என்ன நீ இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுவா நேத்து நீங்க பண்ணதை நான் மறக்கவே இல்லைங்க, அந்த அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு, எனக்கு இப்பதான் தெரியுது ஒரு கணவர் ஒரு மனைவியை லவ் பண்றது எவ்வளவு அன்பு கொடுக்கும்னு, எனக்கு அந்த அளவுக்கு சூப்பராகவே இருந்துச்சு, அது மட்டும் இல்லாத எனக்கு திரும்பவும் இப்போ பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன நீ சொல்ற, நான் நேத்து பண்ணனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நேத்து நீங்க தாங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை முத்தம் கொடுத்துட்டே இருக்கும்போது இப்ப அவனை யோசிப்பான், நான் பண்ண மாதிரி தெரியலையே அப்படி யோசிக்கும் போது கொஞ்ச நேரத்துல அவன் யோசிக்கிறது என்னன்னா அவனோட ஃப்ரெண்டு கூட இவன் சரக்கு அடிப்பான் இல்லையா, அந்த சீனை தாங்க காட்டுறாங்க. ஒருவேளை அவன் பண்ணிருப்பானா நீ யோசிக்கும் போது நம்ம ஹீரோனே அவரை கிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இதனுடைய ரெண்டாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. இதனுடைய அடுத்த எபிசோடு வந்துச்சுன்னா சீக்கிரமாவே அதுவும் நம்ம சேனல்ல பார்த்துடலாங்க. இதோட விடைபெறுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.